Bakkiyam creational channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த புடவை வந்து ஓரம் அடிக்க போகிறோம். நல்லா பிசுரெல்லாம் வெட்டிட்டு எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம மிஷினுக்கு வந்து நம்ம பாபின் போடணும் இல்லையா, அதுக்காக பாபின் சுற்றிக்கிறோம். பாபின் நம்ம சுற்றியாச்சு. இப்போ அந்த டப்பியில் நம்ம போடுவோம். போட்டு இப்படி நம்மளுக்கு நேராக இப்படி வரணும். இப்படி சுற்றும் போது இந்த ரவுண்டு வந்து இப்படி வரணும். வருது பாருங்கள், இப்படி வரணும். இப்போ இந்த இலையில விட்டு அவ்வளோதான் வருதா. இப்போ நூல் கோர்த்துக்குருவோம். நூல் வந்து நம்ம இப்படி விட்டு ஒவ்வொரு மிஷினில் வந்து ஒவ்வொரு மெத்தடில் நூல் கோர்க்கிறது இருக்கும். இந்த சென்டரில் வந்து நம்ம கரெக்டாக அந்த நூலை விட்டு நல்லா நம்மளுக்கு இப்படி இழுக்கும்போது நல்லா ரன் ஆகுதான்னு பார்த்துக்கணும். அது மாதிரி இப்படி இருந்தால் தான் கரெக்டாக நம்மளுக்கு நூல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த ஊக்குலையும் நம்ம இப்போ கோர்த்துக்கிட்டோம். அப்புறம் இந்த கம்பி இருக்குது பாருங்கள், இந்த கம்பியிலையும் எப்படி விட்டுக்கணும். இப்போ ஊசியில் நம்ம கோர்ப்போம். லைட்டு போட்டுக்கலையா செல்லில். இப்போ நம்ம ஊசியில் கோர்த்துட்டோம் பாருங்க. ஊசியில் கோர்த்துருக்க நூலை வந்து நம்ம இப்படி கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு நம்ம இப்படி இறக்கணும். இப்போ டப்பி நூல் வர்றாங்க பாருங்கள், இந்த வந்துட்டாங்க பாருங்கள். இது மாதிரி ரெண்டு நூலையும் எடுத்து நம்ம ஒன்று சேர்த்து இப்படி பின்னாடி பேக் சைடு விட்டுக்கிறணும். அதிகமாக நூல் இருக்குது அப்படின்னா கொஞ்சத்தை கூட நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பின்னாடி விட்டாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம், புடவைய வந்து நம்ம எப்படி நல்ல பக்கம் பார்த்து முந்தி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். அங்கே இப்போ வந்து புடவைக்கு பூவானது நம்மளுக்கு பார்டர் வந்து இந்த பக்கம் ஒரு மாதிரியாக இருக்குது, இந்த பக்கம் ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ இந்த இதுதான் நம்மளுக்கு வந்து புடவைக்கு ப்ளவுஸ்க்கான டிசைனு. இது வந்து புடவைக்கான பார்டர் இது. அப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம ப்ளவுஸை வந்து கட் பண்ணிக்கிறோம். ப்ளவுஸ்க்கான கிளாத்தை நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம்.
நம்ம எந்த அளவுக்கு அந்த கிராஸ் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம கரெக்டாக வெட்டிக்கிறணும். ஏன்னா இந்த பாருங்க, இதிலலாம் ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தில் வந்துதோ, அதனால நம்ம நேர் பார்த்து கரெக்டாக வெட்டிக்கிறணும். அப்படி வெட்டினா தான் நம்மளுக்கு புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு அமையும், நேர் கிடைக்கும் கரெக்டாக. இப்போ இந்த வேஸ்ட்டை நம்ம வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து புடவையில் வந்து உள்ள வெளியே பார்க்கணும். அது எப்படி பார்க்குறதுன்னு சொல்கிறேன். இப்போ இது வந்து நல்ல பக்கம், பூ நம்மளுக்கு வந்து நல்லா டிசைனாக தெரியுது இல்லையா, இது நல்ல பக்கம். இது வந்து நம்மளுக்கு உள் பக்கம், இது வெளிப்பக்கம், நம்ம கட்டுற பக்கம். அப்போ நம்ம எப்படி ஓரம் அடிக்கணும் அப்படின்னா அப்படியே நம்ம இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டுக்கிட்டு பார்த்திங்களா, நல்ல பக்கம் வந்து கீழே போயிடுச்சு. நம்ம பிசுறு உள்ளே போகிற பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். இப்போ அது மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம். மடிக்கிறேன் பாருங்கள், இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இப்படி மடிக்கணும். இப்படி மடித்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. புடவை வந்து ரொம்ப பெருசாகவும் நம்மளுக்கு. நான் வந்து இந்த கையில் வந்து நான் இலையாடிக்கிறேன். இப்படி ஒரு இலையாடிக்கணும். எதை நம்ம இழுத்தே தைக்கக்கூடாது. நம்ம அப்படி நம்ம அந்த கையை நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு விரல் தான், கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் தான் நம்மளுக்கு தெரியணும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, நம்மளுக்கு இழுக்காமல் இருந்தால் தான் இந்த பாயிண்டில் வந்து அந்தந்த பார்டருக்கு நேரம் அந்த இதெல்லாம் நம்ம கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும். இழுத்தா கிராஸாக போயிடும். அதுக்காக தான் அப்படி தைக்கணுங்கிறது. இப்படி பிடிக்கும்போது நம்மளுக்கு சமமாக வந்துருச்சு பாருங்கள். கடைசியாக நம்ம இந்த இதை எடுக்கும் போதும் இப்படி இலையாடிடணும். இப்படி இலையாடினா தான் நம்மளுக்கு தையல் பிரியாது. இப்போ அடுத்த பக்கத்தை அப்படியே கொண்டு வந்துக்கிற வேண்டியது. அப்போ தான் முந்தி பக்கம் மாறாமல் நம்மளுக்கு வரும்.
நம்ம எந்த ஒரு துணி எடுத்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம இலையாடி தைச்சோம் அப்படின்னா தான் தையல் பிரியாது. நான் அடிக்கடி ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். நம்மளுடைய Bakkiyam creation சேனலில் என்ன சொல்லுவேன், பெண்களுக்கு கட்டாயம் ஒரு கைத்தொழில் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம பொழுதுனே நம்ம சும்மா இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு அன்னாடு ஒரு 50 ரூபா நம்மள்கிட்ட ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கலாம். ஏதோ நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் தச்சிட்டேன் பாருங்கள். இந்த ரெண்டு விரலுக்கு தான் வேலை கொடுத்துருக்கேன். இழுக்கக்கூடாது, இழுக்காமல் கரெக்டாக நம்ம இப்படி வச்சுக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன வர்ற மாதிரி தெரிஞ்சால் முதல்ல நம்ம சென்று பார்த்து பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் அம்மா பாருங்கள், இப்போ நான் தச்சிட்டேன் பாருங்கள். புடவை வந்து ஈஸியாக நம்ம ஓரம் அடிச்சிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வந்து புடவைக்கு முந்தி அடிச்சுக்கிட்டோம். புடவையில் உள்ள ப்ளவுஸும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இது லைனிங் கொடுத்து கஸ்டமர் நம்மளை தான் தைக்க சொல்லியிருக்காங்க. அம்மா தைக்கும் போதும் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதும் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.